வணக்கம் வள்ளுவரே. ஒருவர் நிறைய படித்து விவரம் தெரிஞ்சவரா ஊரில் மற்றவங்களுக்கெல்லாம் வழிகாட்டுற அளவுக்கு இருந்தால் கூட தனக்குன்னு ஒரு சிக்கல் வரும்போது செய்வதறியாமல் சாதாரண அறிவோடு நடந்துக்கிறாரே, அது ஏன் வள்ளுவரே? அப்பனே, அதுக்கும் காரணம் விதிதான், ஊழ்வினை பயன்தான். ஒருவர் பல நுட்பமான நூல்களை படித்து வேண்டிய பல உபாயங்களை தெரிந்து வச்சிருந்தாலும் விதி வேலை செய்யும்போது, வினை பயன்கள் வரும்போது படித்து அவர் பெற்ற அறிவு அந்த தருணத்தில் அவருக்கு உதவாமல் காலவாரி விட்டுரும். அவருடைய சாதாரண அறிவு தான் முன்னால் வந்து நிற்கும். இதைத்தான் நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றும் தன் உண்மை அறிவே மிகும்ன ஊழ் அதிகாரத்தில் முந்நூற்றி எழுபத்தி மூணாவது குறளாக எழுதி வச்சேன். இன்னொரு விதத்திலையும் இதை பார்க்கலாம். குணநலன் குறைவானவர் எவ்வளவுதான் அறிவு ஞான நூல்களை படித்தாலும் அதனால் அவருடைய குணநலன் மேம்படாமல் குணநல குறைவை வெளிப்படுத்திடுவார் அப்படின்னும் இதை பார்க்கலாம். அருமை வள்ளுவரே, நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றும் தன் உண்மை அறிவே மிகும். என்னதான் ஒருத்தன் பெரிய பெரிய நூல்களை படிச்சிருந்தாலும் விதி வேலை செய்கிறப்போ அந்த படிப்பு அவருக்கு உதவாது, உதவிக்கு வராதுன்னு அருமையாக புரிய வச்சிட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரத மணித்திருநாடு சேனலை பின்பற்றுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.